Welcome back to JegaVaishu channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் கழித்து ப்ளாக் போட போகிறோம். ஸோ லாஸ்ட் டைம் போட்ட வீடியோஸ்க்கெலாம் வந்துட்டு பார்ட் 2 வீடியோவே எங்கேக்கா பாதியிலே ஸ்டாப் பண்ணிட்டீங்க, 2B continuous ஸ்டாப்லாம் போட்டு வச்சிங்க, நெக்ஸ்ட் வீடியோ எப்போ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ நான் அனுப்பாமல் பாதி அதெல்லாம், ஆனால் வீடியோ ஃபுல்லாக எடுத்துட்டேன். பட் நான் வீடியோ போஸ்ட் பண்ணல, அவ்வளோதான் விஷயம். சொல்லப்போனால் இப்போ வந்து கரண்ட்லி இப்போது என்ன ஒரு சுச்சுவேஷனுக்காக உங்களுக்கு என்ன ஆச்சு, நிறையா ஏதோ ஏதோ பிரச்சனையில் இருக்கீங்கன்னு தெரியுது. பட் என்னன்னு தெரியல. எதுவாக இருந்தாலும் பி ஹாப்பி ஆல்வேஸ், எப்பயுமே ஸ்மைலோடு இருங்க, ஹாப்பியாக இருங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. எனக்கு நேற்று நைட்லேருந்து இப்போ வரைக்குமே எனக்கு அவ்வளோ எனக்கு ஃபோன் கால்ஸ் என்னுடைய மொபைலில் வந்துட்டுருக்கு. ஸோ சிலருடைய ஃபோன் கால்ஸ் நான் எடுத்திருக்க மாட்டேன். நிறையா பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா என்னைய திட்டியாவது நீ எதுக்கு அழுகுற அப்படின்ற மாதிரிலாம் உரிமையாலாம் சொல்லியிருக்கீங்க. உண்மையிலே வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுறவங்களா இருக்கட்டும், எனக்காக ரிப்ளை பண்ணுறவங்களா இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு அந்த பண்ணாமல் என் வீடியோ பார்க்காம போகிறவங்க தான் உண்மையான ஹேக்கர்ஸாக நான் நினைப்பேன். ஸோ எனக்காக நிறைய பேர் மெனக்கிட்டு அந்த கமெண்ட் பண்ணுறது திட்டுறதுக்காகச்சும் கமெண்ட் பண்ணுறீங்களா, அப்போ அதுக்காகவாச்சும் என்னை பற்றி நீங்கள் யோசிக்கிறீங்க. அதை நான் இப்போது ஓகே அப்படின்ற மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ நல்ல விஷயங்கள் மட்டும் எடுத்துக்கிட்டு கெட்ட விஷயங்களை மறந்துட்டு சீக்கிரம் செத்துடலாம்னு சொன்னாங்க. வரமாட்டேங்குது, என்ன பண்ணுறது, ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸில் தான் இருக்கேன் பிரதர், நீங்கள் எதாவது சொல்லி பொசுக்குன்னு அதை நினச்சி எதாவது செத்து பண்ணிட போகிறேன், அந்த இதை நீங்கள் வாங்கிக்காதீங்க, அவ்வளோ வருத்தத்தில் இருக்கேன். ஸோ அப்படிலாம் யாரையும் பேசாதீங்க, சரிங்களா? ஏதோ ஒரு கஷ்டத்தில் தான் இருக்கும், அதுக்கான வார்த்தைகளை விட்டிங்கன்னா அள்ள முடியாது பிரதர், தயவு செஞ்சு சொல்கிறேன், அப்படிலாம் யாரையும் சொல்லாதீங்க, சரிங்களா? ஸோ காலையில் நேற்று பார்த்திங்கன்னா ரொம்பவே நேற்று ஒரு ஒரு பெரிய விஷயத்துக்கு வந்து ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு ஒரு ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியே வந்திருக்கேன். ரிலேஷன்ஷிப்னால் பார்த்திங்கன்னா ஒரு நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் நான் இருந்தேன். இவெல்லாம் போய் ஒரு லைஃப்பில் இதிலலாம் வாழணுமா அப்படின்னு நினச்சி தான் எனக்கு இவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னு தோணுச்சு. ஏன்னா என்னை பற்றி இவ்வளோ விஷயங்கள் யோசிக்கிறதுக்கும் அவங்க வேலையை விட்டுட்டு எனக்காக மெனக்கெட்டு டெய்லியும் மீடியாவுக்கு கால் பண்ணுறாங்க. டெய்லி 15 கால் 20 கால் பண்ணுவாங்களாமே, தொடர்ந்து கால் பண்ணுவாங்களாம். எனக்கு கலைஞர் டிவிலேருந்துலாம் என்கிட்ட சொன்னாங்க, உங்கள் மேலே வந்து ஒரு 7-8 பேர் உங்கள் மேலே வந்துட்டு அவங்க மேலே வந்து ஒரு பிரச்சனையை சொல்கிறாங்க, அப்போ எடுத்து போடுங்க சார், இல்லை அவங்க வரமாட்டாங்களாம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் சார் தைரியமாக வந்து வந்து இவ்வளோ தூரம் சொல்கிறவங்க அவங்களே வந்து இன்டர்வியூ கொடுக்கலாமே, ஏன் சார் கொடுக்க மாட்டுறாங்க? ஏன்னா அந்த சமயத்தில் அவங்க இல்லை. ஒருத்தவங்களுக்கு ஒரே ஒரு விஷயங்க, என்னுடைய லைஃப்பில் என் கூட அந்த சமயத்தில் இருந்தவங்களுக்கு மட்டும்தான் எனக்கு என்ன பிரச்சனை நடந்திருக்கும் ஒரு சைடில் மட்டும் கேட்டிருக்காங்க, இன்னொரு சைடில் கேட்கல. ஒரு ஃப்ரெண்டுன்னா எப்படி தெரியுங்களா இருக்கணும்? உன்னை தேடி ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா அந்த விஷயத்தில் ஆப்போசிட்டில் இருக்கிற என்கிட்ட என்னாச்சு, என்ன இப்படிலாம் சொல்கிறாங்க, என்ன நடந்துச்சு, இதெல்லாம் வந்து கேட்டிருக்கணும். ஒரு ஃப்ரெண்டாக ஒரு பொண்ணை வந்து கரெக்டான வேலை கொண்டு போயிருக்கலாம். என்ன பிரச்சனை ஃபஸ்ட்டு கேட்டிருக்கலாம். அதை கேட்காம கரண்ட்லி இப்போ நான் ஒரு லைஃப்பில் போகக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்கும்போது அவங்க நம்புகிற ஒரு லேடி, அவள் எவன்னு கண்டிப்பாக சொல்லுவேன், அனுபவிப்பாளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன், அனுபவிப்பேன். அதாவது என்னோடய நீடு, ஜகான்னு ஒரு நீடு இருக்கிற வரைக்கும் ஜகா வந்து ரொம்ப ரொம்ப நல்லவ. நான் இருக்கேன் சிஸ்டர், நான் இருக்கேன் உங்களுக்கு, நான் இருக்கேன், நான் இருக்கேன்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்த உடனே அவருடைய நம்பரை ஃபுல்லாக ஷேர் பண்ணி என் லைஃப்பை டோட்டலாக கெடுத்து, நீலாம் சாமி சாமின்னு போய் கும்பிடாத, சாமி சாமிலாம் போய் கும்பிட்டு பாவத்தை சம்பாதிச்சுட்டு உட்காந்துருக்க. ஓ, இந்த மாதிரி பாவத்தை பண்ணிக்க வேண்டியது கர்மா, நமக்கு எதுவும் வந்துடக்கூடாதுன்றக்காக போய் சாமி சாமின்னு போய் சுற்றிட்டு கிடக்குதுங்களாட்டு இருக்கு. உண்மையாகவே முருகா முருகான்னு சுற்றிட்டு கிடக்குதுங்க. எதுக்காக சுற்றுறாளுங்கன்னே தெரியல. சாமி சாமின்னு சுற்றுறாளுங்க. அது எப்படி அடுத்தவங்க, அதாவது ஒரு வருஷமாக நம்மளுடைய, அதாவது என்னால் தான் நீ, என்னால் மட்டும்தான் நீ, நான் போட்டது தான் உனக்கு, அடித்து சொல்கிறேன், அனுபவிப்பீங்க, வயிறெறிஞ்சு சொல்கிறேன், அனுபவிப்பீங்க. யாரெல்லாம் என் லைஃப்பில் அந்த சேட் அவர் எனக்கு அனுப்பின எல்லா சேட்லேயுமே எல்லாரையும் மென்ஷன் பண்ணி இருக்குது. யாரெல்லாம் எனக்காக வந்து மெனக்கிட்டு அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவருக்கு கால் பண்ணி எனக்குன்னு ஒரு குரூப் ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்காங்கப்பா. எனக்காக ஒரு குரூப் ஒன்று ஓப்பன் பண்ணி கலாட்டாவுக்கும் பிகே நியூஸுக்கும் கலைஞர் டிவிக்கும் பாலிமர் நியூஸு எல்லாத்துக்கும் மெனக்கிட்டு போய் எல்லாமே பேசியிருக்காளுங்க. சரிங்களா? அங்கே எதுவுமே எடுத்துக்கல. ஏன்னா ஒரு பொண்ணை வந்து நான் தனியாக இருக்கேன், என்னை வந்து என்னுடைய நேமை வந்து ஃபஸ்ட்டு கெடுக்கணும். என் பொண்ணு என்கிட்ட இருந்தால் என் பொண்ணு கெட்டு போயிடுமா, அதனால் வந்து என் பொண்ணை வந்து என்கிட்டேருந்து காப்பாற்றுறாங்களாம். அவருடைய லைஃப்பை வந்து இவ வந்து ஏமாற்றிக்கிட்டு கெடுத்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இந்த லேடிஸுங்கெல்லாம் பேசி இவளுங்க சொன்னாலுங்கல்ல, இந்த மனுஷன் நம்பினார் தெரியுங்களா? ஆனால் என்கிட்ட வந்து வார்த்தையால் நிறையா பேசிட்டாருங்க. பேசிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, நான் மன்னிச்சிடுறேன். ஒரு வார்த்தை சொன்னார், நான் என்ன தியாகியான்னு ஒரு வார்த்தை என்னை கேட்டிருக்காரு.
நம்ம ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நம்ம இருக்கோம் அப்படிங்கும்போது, அவர்கிட்ட நம்ம பேசிக்கிட்டு நம்ம தவறுதலா நம்ம வேறு யார்கிட்ட நம்ம அந்த மாதிரி இருந்தால் தான் நான் அது தவறுன்னு சொல்லுவேன். நம்ம ஒரு லைஃப்பில் வரப்போகிறோம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு எவ்வளோ உண்மையாக இருக்கணுமோ அவ்வளோ உண்மையாக தான் நான் இருந்திருக்கேன். ஆனால் என்னை வந்து ஏமாற்றிட்டு தான் போகிறாங்க. உண்மையாக இருந்தும் எனக்கு அங்கே ஒரு யூஸுமே இல்லை. இப்படி தான் போகுது. உண்மையானவங்களே ஐயோ உண்மையாகவே யாருமே இல்லையா அப்படின்னு தோணுச்சு. என்னால் சொல்லப்போனால் நீங்கள் நினைக்கலாம் உங்களுக்கு என்ன தான் பிரச்சனைன்னு நினைக்கலாம், எதுக்கு முழுங்கி முழுங்கி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் பேசினா நிறையா விஷயங்கள் என்னோட யார் யாருன்றதை முதற்கொண்டு நான் வெளிப்படையாக நான் சொல்லிவிடுவேங்க. அந்த அளவுக்கு இருக்குது. லைஃப்பில் வாழ்கிற ஆளுங்களை வாழட்டுன்னு பேசாமல் இருக்கேன். கேவலப்படுத்துறதுக்கு ஒரு செகண்ட் யோசிக்க மாட்டேன். என்னை பற்றி நீ ஒன்று என்ன சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, என்னை பற்றி சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? கெடுத்து விட்டாச்சு, அந்த அந்த லைஃப்லேருந்து கெடுத்து விட்டாச்சு, வேறு என்ன? ஏங்க நான் தனியாக இருந்திருக்கேன். ஒரே ஒரே விஷயம், நம்ம கூட வந்து நம்ம அம்மா அப்பா கூட இருந்திருக்கணும் ஒன்று, இல்லை ஹஸ்பண்டோ இல்லை ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போ, அந்த மாதிரி எந்த விஷயமே இல்லாட்டி அந்த பொண்ணுங்க லைஃப் எப்படி போயிருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். அப்படி தான் என் லைஃப் நாசமாக போச்சு. மெச்சூரிட்டியே இல்லைங்க. 17 வயசில் 14 வயசில் படிப்பு நிறுத்திட்டாங்க வீட்டில். அப்போ அந்த ஒரு ஏஜ் எப்படி இருக்கும்? அந்த 14 to 17 அந்த ஏஜில் வந்து யாருமே நம்ம எது நினச்சாலும் நமக்கு ஏறவே ஏறாதில்ல. அந்த ஒரு ஏஜில் தான் மேரேஜுன்னு விஷயத்துக்குள்ளே போயிட்டேன். நல்லது கெட்டது எதுவுமே தெரியாது. எந்த நல்லது கெட்டதுக்கும் என்னை கூட்டிகிட்டு போனது கிடையாது. லைஃப்னா என்னென்னு தெரியறதுக்கு முன்னாடியே மேரேஜ்னு விஷயத்த பண்ணிட்டேன். 20 வயசில் பாப்பா, அதுக்கு எப்படி எனக்கே நல்லது கெட்டது சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை அப்படிங்கும்போது என் பொண்ணுக்கு எப்படி நான் கொண்டு போயிருப்பேன்? அப்போ இருந்தே வந்து கஷ்டம். வேலை செஞ்சு தான் வேலைக்கு போகணும், இந்த கட்டாயம். காலையில் போய் நைட்டு வர்றது, பிள்ளைய சரியாக கவனிக்க முடியல. ஏன்னா வேலை வேலைன்னு ஓடிட்டேன், சம்பாதிக்கணுமேன்னு ஓடிட்டேன், ஏமாந்துட்டேன். ஒரு பரதேசி பையனால் வந்து எனக்கு இவ்வளோ பிரச்சனை. எனக்கு 2-3 பரதேசி பயலுங்க இருக்கானுங்க என் லைஃப்பில். எப்படிலாம் வந்து ஒரு பொண்ணை வந்து ஏமாற்றுவாங்க அப்படின்றதுக்கு நான் எல்லாத்தையும் ஓப்பனாக உடைக்கணும்னு தான் நினைக்கிறேன். இவனுங்களும் எப்படி தெரியுங்களா, அந்த தொட்டில் பிள்ளைய போய் கிள்ளி விட்டுட்டு இவனுங்க நகுண்டுட்டானுங்க. ஏன்னா அவனுங்க பொண்டாட்டி பிள்ளைங்களோட இருக்கானுங்களாம், ஃபேமிலியாக இருக்கானுங்களாம். இவளுங்க கிட்ட சொல்லிட்டு போயிட்டானுங்க. இவளுங்க என்ன பண்ணிட்டாளுங்க, அந்த குழந்தைய திரும்ப திரும்ப கிள்ளி கிள்ளி விட்டு டோட்டலாக லைஃப்பை ஒரு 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 லைஃபவே கெடுத்துட்டாளுங்க.
அப்படி தான் போயிடுச்சு. எனக்கு அது போனதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா அவர் திருப்பி வந்து இவளுங்கெல்லாம் சொன்னாலும் எனக்கு தெரியும் ஜெகா அப்படின்லாம் ரொம்ப சீன் போட்டு பேசிட்டு வந்தார். பழச பேசினாரா? நான் என்ன யோசிச்சேன்னா, நாளைக்கு thank God அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. என்னென்னா, இன்றைக்கி நீ இவளுங்க பேச்செல்லாம் கேட்காதீங்க, டைரெக்டாக வாங்க உட்காந்து பேசலாங்கன்னு சொன்னேன். அவர் கேட்கல. இவளுங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு அதுக்கு இடையில இங்கே என்னுடைய ஜுவல் விஷயமா எனக்கு ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருந்துச்சு. அந்த சமயத்தில் அவர் என் கூட இல்லை. அந்த சமயத்தில் ரொம்ப தனியாக ஸ்ட்ரகுள், அவ்வளோ பெரிய கஷ்டம். இதுக்கடையில் ஒரு பரதேசி பயலுக்கு நம்பர் கொடுத்து வேறு அனுப்பி விட்டுட்டாளுங்க. அந்த பரதேசி பயலை வேறு சமாளித்து ஆனால் எல்லாமே நான் வீடியோ எனக்கு எடுத்து போட டைம் இல்லைங்க, எடிட் பண்ணி போட டைம் இல்லை. இப்போ கூட பாருங்கள், சேட் பார்த்துட்ருக்கேன், டைம் இல்லை. வீடெலாம் பாருங்கள் அப்படியே இருக்கும், துணியெல்லாம் எதுவும் மடிக்கலை, அப்படியே இருக்கும். கொஞ்சம் கழுத்து பெயினாக இருக்குது, பிசியோ எடுத்துகிட்ருக்கேன். அந்த சமயத்தில் அவர் என் கூட இல்லை. அதனால் வந்துட்டு நான் அவரை அவாய்ட் பண்ணேன், எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு. ஒரு கஷ்டத்தில் நமக்கு எல்லாமே செஞ்சாங்க. நமக்கு ஒரு கஷ்டத்தில் காசு பணத்தை விட நமக்கு ஒரு கஷ்டத்தில் நம்ம கூட ஒருத்தவங்க இல்லைன்னு அப்படின்னும் போது அவங்க எப்போ வந்தாலும் நமக்கு வேணான்னு தோணும் இல்லையா? அதை நான் முடிவெடுத்தேன். லைஃபாக வேணாங்க, நீங்கள் என் கூட ஒரு வெல்விஷராக இருங்க, ஒரு வெல்விஷராக என் கூட எப்பயுமே இருங்க, ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னு நினச்சி அப்படி இருந்துட்டு போட்டோம். அப்படி தான் இருந்தேன். நமக்கு ஒரு விஷயத்தில் வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நான் அவங்கக்கிட்டலாம் நான் எனக்கு இது வேணும், எனக்கு அது செய்யுங்க, அது பண்ணுங்க, இது பண்ணுங்கன்னு ஒரு நாள் கூட நான் கேட்டதே கிடையாது. அவங்க வந்து ஃபாரினில் இருந்தாங்க. அப்போ அவங்க இருக்கிற ஊருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சம்பாத்தியம்லான்றது அவங்களுக்கு 1000 ருபீஸ்லாம் அவங்களுக்கு ஒரு ரூபா மாதிரி நினைக்கிறேன். அப்போது நான் இங்கே எனக்கு எதுனாலும் சரி, நான் இப்போ ஒரு பொருள் வாங்க போனால் கூட வந்துட்டு அவங்களுடைய பங்கு அதில் விழுக்கணும்னு சொல்லுவாங்க. அவங்களே செஞ்சுட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரு வண்டி ரிப்பேர்னு சொன்னால் போதும், நான் எல்லாமே மறைக்காமல் எல்லா விஷயமும் அவர்கிட்ட ஷேர் பண்ணுவேன். எங்கேயோ இருக்காங்க, ரொம்ப லாங்கில் இருக்காங்க. சொல்லப்போனால் நீங்கள் இப்போ வேண்டாம், நான் அதை இவளுங்களோட பேச்செல்லாம் கேட்டுட்டு நான் அவரை வேணான்னு சொன்னேன் இல்லைங்களா, அப்போ நான் செஞ்சது எல்லாத்தையும் கொடுன்னு சொல்லிட்டு கணக்கு போட்டு கணக்கு போட்டு எல்லாமே கேட்க ஆரம்பித்தாங்க. நேற்று தான் வந்தாங்க. நேற்று வந்து ஒரு அட்வொகேட் ஆஃபீஸில் உட்காந்துட்டு இந்த ஒரு லேடிஸுங்களாம் இருக்காளுங்க இல்லையா, இவங்களாம் என்ன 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 சொல்லியிருக்கிறாளுங்கன்னா, நான் இவங்க மேலெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். நான் கம்ப்ளைண்ட் பண்ணி வர சொல்லி என் லைஃப் இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி என்னை பற்றி அவதூறாக பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு எழுதி வாங்கி சிஎஸ்ஆர் எல்லாமே வாங்கி வச்சுருக்கேன். என்னை பற்றி வெளியே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த கம்ப்ளைண்ட் கூட பார்த்திங்கன்னா, நான் இவர் சொல்லி தான் நான் அவங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ணதா இவளுங்க நினச்சிக்கிட்டு, இவர் இங்கே இந்தியா வந்து இறங்குனதுமே இவங்க எல்லாத்தையும் மீட் பண்ணுறதுக்காக சொல்லியிருப்பாராட்டிருக்கு. இந்த நாய்ங்க எதுவுமே போகலை. இவளுங்க எவளுமே வந்துட்டு அவர் வந்து மீட் பண்ணுறேன்னு சொன்னப்போ போகலை போல். எதனால் போகலைன்றலாம் எனக்கு தெரியாது. ஆனால் அவர் வரும்போது நான் உனக்காக தான் பேச போகிறேன். அவர் என்னோடய சேட் எல்லாமே அப்படியே வச்சுருக்கேன். அவரை நான் வேணான்னு சொன்ன ஒரே ஒரு ரீசனுக்காக என்னைய வந்து என்னுடைய பாஸ்ட் லைஃப் வச்சு என்னை அவ்வளோ கேவலமாக பேசிட்டு செஞ்சது எல்லாமே கேட்டு கணக்கு போட்டு என்கிட்ட கேட்டிருக்காங்க. காசு பணம் நான் சம்பாரிச்சுப்பேன், என்னால் வாதாட முடியும். சி, உன் காசு எனக்கு எதுக்கு? ஜகா காசுக்காக அலையிறவ கிடையாது. இன்றைக்கும் இந்த ஒரு சோசியல் மீடியாவில் நான் தனியாக தானே இருக்கேன். நான் ஏன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும்? தப்பாக சம்பாதிக்கிறதுக்கு எங்கள் 1000 வழி இருக்குது, சரிங்களா? காசு பணம் தான் முக்கியம் அப்படின்னு நினச்சிருந்தேன்னா நான் எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். ஏன் திருப்பூரில் வாழ முடியாதா? திருப்பூரில் சம்பாதிக்க முடியாததான் நான் வந்து சென்னையில் வந்து ஏன் என்கிட்ட யாரும் பேசியிருக்க மாட்டாங்களா? ஒரு ஃபேமிலியாக ஒரு லைஃப் வேணும்னு ஆசைப்பட்டேன். பணத்துக்காக ஆசைப்படுறக்கூடிய ஜகா அப்படி கிடையாது. என்கிட்ட வாங்கி தின்னுட்டு போனா இங்கே தான் அதிகமாக இருக்கும். ஜகா கிட்ட மட்டும்தான், ஜகா கிட்ட போனால் நல்லா சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க, அக்கா நல்லா பார்த்துப்பாங்க. என்கிட்ட இருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. வெளியே போனால் யாருமே செலவு பண்ண விட மாட்டேன். 1 ரூபா செலவு பண்ணால் நான் 10 ரூபா அவங்களுக்கு நான் செலவு பண்ண நினைக்கக்கூடிய ஒரு குணம் எனக்கு. உண்மை. சி, வாங்கிக்கோன்னு சொன்னேன். என் பொண்ணையும் சேர்த்து தான் கூப்பிட்டு போயிருந்தேன். இது எல்லாத்தையும் அவங்களுடைய பொருள் எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு அதுக்கான டைம் கேட்டிருக்கேன். அமௌண்ட்டு கொடுக்கறதுக்கான டைம் கேட்டிருக்கேன்.
இப்போதைக்கு நான் ஒரு 5 லேக் ஏமாந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, ஒரு விட்டுட்டேன். அந்த விட்டதெல்லாம் பார்த்திங்கன்னா, இன்றைக்கி எல்லோரும் வந்துட்டு இன்றைக்கி ஆஹா ஓஹோன்னு அப்படியே அப்படியே கொடி கட்டி பறக்கிறாங்கல்ல. கர்மான்றது பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு எந்த அளவுக்கு அதை அடித்து தும்சம் பண்ணணும்னு தெரியாது. நான் அவ்வளோ வலி அனுபவிச்சிருக்கேன். நான் நல்லா இருப்பேன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு கடவுள் தான் என்னை இன்னுமே என்னை காப்பாற்றி கொண்டு போயிட்டுருக்கு. ஏதோ என் பாட்டை முப்பாட்டை எவனோ செஞ்ச ஒரு புண்ணியம் தான் என்னை இன்னுமே வச்சுக்கிட்டு இருக்கு. எல்லாத்தையும் கற்றுக்கோ கற்றுக்கோன்னு சொல்லிட்டு இப்போ அவ்வளோ அடி வாங்குறேன்னா கண்டிப்பாக நல்லா இருப்பேன். வேலையும் செய்ய முடியாமல், மனசில் நிம்மதி இல்லாமல், வீட்டு வேலையை செய்ய முடியாமல், இப்போ கூட அக்கா கால் பண்ணுறாங்க. எனக்கு ஃபோன் வந்துகிட்டே தான் இருக்குது. அதனால் அவங்க எல்லாம் கேட்டிருக்காங்க இல்லையா, அது நம்ம ஒரு டைம் கேட்டிருக்கோம், இவ்வளோ நாளில் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கொஞ்சமாக சீட்டு ஒன்று போட்டு வச்சுருக்கேன், அதை எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு இருக்கேன். இப்போதைக்கு ஸ்டாக்ஸ் எதுவும் எடுக்கிறதுக்கு பேமெண்ட் வைஸே இல்லை. பேமெண்ட்டு எல்லாத்தையும் அதில் விட்டுட்டேன். ஏகப்பட்ட காசை லாஸ் பண்ணிட்டேன். ஏமாற்றிட்டாங்க சில பேர். இந்த பிஸ்னஸ்ன்ற பேரில் நிறையா ஏமாந்துட்டு தான் வெளியே வந்திருக்கேன். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் என் வீட்டில் என்ன திங்ஸ் இருக்குது. இந்த ஒரு ஜுவல் போட்டிருக்கேன்னா அந்த ஜுவல்லு கூட பொறுக்க முடியாமல் ஒரு நாய் ஏமாத்துச்சு. மீண்டு சம்பாரிச்சுக்கலாங்க, மனசு நிம்மதியாக இருந்தால் போதும்ல, சம்பாரிச்சுக்கலாம். உங்ககிட்ட தான் நிறைய பேர் என்ன என்னன்னு கேட்குறீங்க. நான் இப்போ நார்மலாக இருக்கேங்க. இன்னைக்கு காலையிலேருந்து ஃபுல்லாக வந்துட்டு வீட்லேயே இல்லை, எனக்கு வெளியே கொஞ்சம் கிளம்பிட்டேன். போய் கொஞ்சம் ஜிஎஸ்டிலாம் இப்போ தான் அப்ளை பண்ணேன். ஜிஎஸ்டி எடுத்துட்டேன். இப்போ வந்து கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண சொல்லியிருந்தாங்க. கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கான வேலைகள்லாம் பார்த்துட்ருக்கேன். டேக்ஸ் கட்டணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கான வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கேன். காலையிலேருந்து அந்த வேலையாக போயிடுச்சு. அப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். நான் பிசியோ எடுத்துகிட்ருக்கேன். ஸோ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். இப்போ தான் வந்தேன் வீட்டுக்கு. வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். வெளியே தான் சாப்பிட்டேன் இன்றைக்கி. வரும்போது வயசுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டேன். அடுத்து இன்னும் 48 நாளைக்கு விரதம் தான், நான்வெஜ் எதுவுமே கிடையாது. ஸோ அடுத்து புரட்டாசி ஆரம்பிக்குது. இந்த டைம் வந்து எப்போவுமே வந்துட்டு தேய்பிறை பஞ்சமிக்கெலாம் நான் வராயம்மன் கோயிலில் இருப்பேன். நேற்று இவங்க வராங்கன்னு சொன்னதுனால அதை போய் மீட் பண்ணிவிட்டு எல்லா பிரச்சனையும் முடிக்கணுன்றக்காக நான் அங்கே போயிட்டேன். கோயிலுக்கு போக முடியல. அமாவாசை அப்போது திருவண்ணாமலை போக வேண்டியது டேட் ஆகிட்டேன், போக முடியல. மாதிரி தள்ளி தள்ளி போயிடுச்சு நாள். அடுத்து கோயிலுக்கு போகணும். என் அப்பா என்னை இவ்வளோ சோதிக்கிறாரு அப்படின்னா நான் நல்லா இருப்பேன். யாருக்கும் நான் கண்டிப்பாக இவங்க முன்னாடிலாம் வாழணுங்க, வாழணும். எவ்வளோ அடிப்ப அடி தெம்பு இருக்குது, மனதைரியத்தை மட்டும் கொடு கடவுளே அப்படின்ட்டு. சிலருக்கு என்னுடைய பேச்சு பிடிக்கலன்னு நினைக்கிறேன், இது ஓவராக சீன் போடுதுன்னு. நான் ரியாலிட்டி, என்னோடய ரியாலிட்டி இப்படி தாங்க, என்னால் அதை மாற்ற முடியலைங்க. என் படிப்பை வச்சு என்னை ரொம்பவும் என்னை டவுன் பண்ணியிருக்காரு. பேச தெரியும் எனக்கு, சரியாக பேச தெரிலன்னு சொல்லி. எப்போ ஒருத்தன் வந்து ஒரு பாஸ்ட்டை வச்சு பேசி கேவலப்படுத்துகிறானோ அந்த லைஃப் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்களா? உன்னுடைய பாஸ்ட் என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டோம், இப்போ நீ எனக்கு உண்மையாக இருக்கியா, எவன் என்ன வேணாலும் சொல்லட்டும், இவளுங்கெல்லாம் என்ன ஓகேன்னு கேட்டுட்டு அந்த மனுஷன் எனக்காக நின்றுந்தானா அவன் கரெக்டானவன். இந்த மனுஷன் நிற்கலை. அப்போது நான் தப்பிச்சிட்டேன், நான் தப்பிச்சிட்டேன். கடவுள் இந்த சமயத்தில் வந்து ஏதோ ஒரு கடவுள் என்னை காப்பாற்றி விட்டுருக்காருன்னு நினச்சிப்பேன். இவளுங்கனால எனக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. அவளுங்க நினச்சிக்கிறாளுங்க, அப்பா இவர்கிட்ட அவரை பிரிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சிட்ருக்காளுங்க. உண்மை அது கிடையாது. பாவம் அந்த மனுஷனுக்கு உடம்பு சரியில்லைங்க. அவருக்கு ஒரு லைஃபுக்கு கெடுத்து விட்டாளுங்க, எனக்கான லைஃப்பையும் கெடுத்து விட்டாளுங்க. நாங்கள் ஏதோ ஒரு பக்கம் வாழ்ந்துட்டு போயிருப்போமா ரெண்டு பேரும். அவரையும் கெடுத்து விட்டு என்னையும் கெடுத்து விட்டு எங்கள் ரெண்டு ஒரு லைஃப்பையும் கெடுத்து விட்டாளுங்க. திங்கிற சோறு சாப்பிடும்போது ஒரு பொண்ணு அழுகுதே, நம்ம அழ வச்சு நம்ம சாப்பிட்றோமேன்னு அந்த வயித்தெரிச்சல்லாம் உங்களை சும்மா விடுமான்னு கேட்குறேன். தயவு செஞ்சு என் வாயிலெல்லாம் விழுவாதீங்க. இங்கே ஒரு பரதேசி பையன் சுற்றிட்டு கிடக்குறான். அந்த பரதேசி பையனால் வந்த வேணாம். பரதேசி பயலுங்க. இந்த சென்னை வந்த, இந்த சென்னை ஒரு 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 ஒருத்தரை நம்பி வந்த ஃப்ராடு பயலுங்க. எவனுமே இங்கே வந்துட்டு ஒரு நீடு இல்லாமல் நமக்கு எவனுமே எதுவுமே செய்ய மாட்டான். அதை மட்டும் புரிஞ்சுட்டு தனியாக இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு நீடு இல்லாமல் யாருக்கும் எதுவும் பண்ண மாட்டாங்க. பொண்ணுங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், நம்மளால் ஒரு ஆதாயம் வேணும். அவங்ககிட்ட அது கிடச்சதுக்கப்புறம் சீ நான் என் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. நமக்கு யாருமே இல்லைன்னா அப்படி தான் நடக்கும். புருஷன் இல்லாட்டி இவனுங்களுக்கெல்லாம் நம்ம ஒரு பகடைக்காய், சரிங்களா? பார்த்து பத்திரமா இருங்க. ஆனால் இந்த பொம்பளைங்க கூட புரிஞ்சுக்கலைங்க. இந்த பொண்ணு இவளுக்கு எவ்வளோ பிரச்சனை கொடுத்துருப்பாங்க, புரிஞ்சுக்கவே இல்லைங்க.
மைண்ட் ரிலாக்ஸாக தான் இருக்குது. நேற்றுலாம் நல்லா ஆகிடுவேன், நார்மலாக ஆகிட்டு தான் வரேன். ஸோ நீங்கள் நிறைய பேர் நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க, யாருக்கும் நான் பதில் சொல்ல முடியல, எதுவும் நினச்சிக்காதீங்க. என்றைக்குமே வந்து உங்களெல்லாம் நான் மறக்க மாட்டேன். எவ்வளோ பேர் எனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க தெரியுங்களா? எனக்கு வரும் இந்த கமெண்ட் மெசேஜெல்லாம் வரும், என்னுடைய பிஸ்னஸ் நம்பருக்கு வரும். எனக்கு அப்பப்போ ரொம்ப மூச்சு வாங்குது. மீண்டு வந்துடுவேங்க. கடவுள் வந்து அள்ளி அள்ளி கொடுப்பான், ஆனால் வரும். ஓகேங்க, thank you so much, thank you for supporting. எனக்கு எதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். பொட்டிக்கில் உங்களுக்கு பிடிச்ச சாரீஸ்லாம் வாங்குங்க. உங்களோட சப்போர்ட் எனக்கு அது மூலியமாக கொடுங்களேன், வேறு எதுவுமே வேணாம். Thank you.